வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, நாளை உனக்கான உதவியோடு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உன்னை தேடி வருகின்றார்கள். என் குழந்தையே, இவர்கள் தருகின்ற உதவி போல உன் வாழ்க்கையில் வேறு யாராலும் இத்தனை பெரிய உதவியை தந்துவிட முடியாது. அதனால் நாளை இவர்களை கண்டால் நிச்சயமாக நீ எக்காரணத்தை கொண்டும் விட்டு விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று தெரிவதற்கு உனக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகளை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான சந்தோஷமான விஷயங்களை உன்னை தேடி வந்து நான் தரும் பொழுது அதை நீ எக்காரணம் கொண்டும் உதாசீனங்களும் செய்து விடாதே. நல்லது நடக்கப் போகின்ற நேரம் வாழ்க்கை எப்பொழுதுமே தெய்வத்தை உன் அருகில் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டே இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் தெய்வத்தை நீ உணரத் தொடங்குவாய். தெய்வம் உன் வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். உன்னோடு எதையும் எதிர்பார்த்து உன் அப்பன் நான் இருப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கந்தன் இதை என்னவென்று சொல்வதற்கு முன்பாக உன்னோடு சில மணித்துளிகள் பேச வேண்டி ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நீ நல்ல புத்தகமாக இருந்தால் போதும். உன்னை ஒருவருக்கு புரியவில்லையா, நீ புதிராகவே இருந்துவிடு. அவர்களை நிச்சயமாக உன்னை புரிய வைப்பதற்கு நீ எந்த முயற்சிகளும் எடுக்காதே. உன் அடுத்த நொடியை சிறப்பானதாக்க உன்னுடைய நேரத்தை நீ செலவிடு. நேற்று நாளை இந்த 2 நாட்களை குறித்து நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக என் குழந்தை, எல்லா நேரத்திலும் நீ செலவிடுகின்ற ஒவ்வொரு மணித்துளிகளும் உன்னுடைய நேரங்களை வீணடித்து கொண்டிருப்பதாகத்தானே அர்த்தம். எதற்காக நாம் எதை எதிர்நோக்கி என்ன செய்கிறோம் என்பதில் நம்முடைய முழு கவனமும் எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் தான் என்பதனை நீ மறக்காதே. அப்படியானால் உன்னுடைய எண்ணம் தெளிவாக இருந்துவிட்டது என்றால் நிச்சயமாக உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாயல்லவா? இதற்கு மேலும் எதையும் நினைத்து வருந்தாதே. என் குழந்தையே, நன்றாக யோசித்து பார். நீ ஒருவருக்கு மன்னிப்பு கொடுப்பதே அவர்களை வெறுக்கும் வரைக்குத்தான் அது இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
மன்னிப்பை எப்பொழுதும் ஒருவருக்கு கொடுத்து கொண்டே இருந்தோமானால் உன்னை அவர்கள் வேடிக்கையாக பார்க்க தொடங்கி விடுவார்கள். இவர்களுக்கென்ன, நாம் எந்த தவறை செய்துவிட்டாலும் மன்னிப்பு கேட்டால் மன்னித்து விடுவார்கள் என்பதுதான் அங்கு அவர்களுக்கு பழக்கமாக மாறிவிடும். இதையெல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு, சுற்றி இருக்கின்ற இவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு எப்பொழுதுமே சரியான விஷயங்களை நிறைவாக நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே கவனமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். எப்பொழுதும் இல்லாததையெல்லாம் நீ தேடி வாழ்க்கையில் பெற வேண்டிய முயற்சியில் இறங்கு. இழந்து விட்டதை தேடி தேவையில்லாமல் உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. இந்த நேரம் அது வேறு யார் கைகளிலாவது கிடைத்திருக்கும். அப்படி இல்லை, அது உனக்கானதுதான் என்றால் நிச்சயமாக தானாகவே உன்னை தேடி வரும். அதனால் எதற்காகவும் இது போன்ற விஷயங்களுக்காக உன்னுடைய நேரத்தை நீ செலவழித்து கொண்டிருக்காதே. மாற்றங்களை ஏற்க பழகிக்கொள். யாரிடமும் போராடாதே, எவரிடமும் விவாதிக்காதே. வாழ்வது சில காலம்தான் என்பதனை புரிந்து கொண்டோமானால் நடப்பது நடக்கட்டும் என்று சொல்லி என் பிள்ளை நீ அமைதியாக கடந்து சென்று விடுவாய். அப்படி செல்லும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனது மகிழ்ச்சி அடையும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, அப்பன் முருகன் எப்பொழுதுமே உன்னோடு பேச வரும் பொழுதெல்லாம் நான் உன்னிடத்திலிருந்து ஒரு அன்பை மட்டுமே எதிர்பார்க்கின்றேன். வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நான் உன்னிடத்தில் எதிர்பார்த்து உன்னை தேடி வருவது கிடையாது. எனக்கு அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று அப்பன் ஒருபொழுதும் உன்னிடத்தில் கேட்பதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்ற நேரம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள். உண்மையான அன்பு என்று இங்கு எதுவும் இல்லை. எல்லோருமே ஒரு தேவைக்காகத்தான் அன்பாக இருப்பது போல நடித்துவிட்டு செல்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் என்னை அன்றி உனக்கு உண்மையான அன்பு இந்த மனிதர்களிடத்தில் இருந்து ஒருபோதும் கிடைத்து விடுவதில்லை அல்லவா? அவரவர் எண்ணங்களின் செயல்களும் அவரவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதுவாகத்தான் இந்த வாழ்க்கையை மாற்ற நினைக்கிறார்களே தவிர ஒருபோதும் மற்றவர்களின் உணர்வுகளுக்கு இவர்கள் மதிப்பு கொடுப்பதில்லை. என் குழந்தையை, குற்றத்தை காண்பது அதிகமானால் அன்பினுடைய ஆயுட்காலம் குறைந்துவிடும். அதனால் யாரிடமும் எந்த குற்றம் குறையும் காணாமல், எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ உன்னுடைய வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்து. நிச்சயமாக எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும். உண்மையாக இருப்பவர்களுக்கு எந்த உறவும் இங்கு நிலைப்பதில்லை. போலியானவர்களைத்தான் இங்கு எல்லோருமே நம்புகிறார்கள். அதனால் என் குழந்தை, எதையும் எண்ணி நீ கலங்காமல், எதை பற்றியும் யோசித்து நீ வருந்தாமல், எப்பொழுதும் உனக்கான சிந்தனைகளை கொண்டு நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகிவிடு.
நிச்சயமாக எல்லாமும் ஒரு நாள் சரியாகும் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது போல. நாளைய தினம் உனக்கான உதவிகளோடு வருகின்ற இந்த இரண்டு பேரையும் நீ அடையாளம் கண்டுகொள்ளும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுப்பதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த வெற்றி எந்த நேரத்திலும் உனக்கான மாற்றத்தை உறுதியாக தருமல்லவா? அப்படித்தான் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. நாளைய விடியல் ஆடி வெள்ளிக்கிழமையின் விடியல், அஷ்டமியினுடைய விடியல், வளர்பிறை அஷ்டமியும் ஆடி வெள்ளிக்கிழமையும் ஒன்றாக கூடி வருகின்ற இந்த நாளில் உனக்கான நம்பிக்கையை முழுமையாக கொடுக்க வருவது கால பைரவரும் லக்ஷ்மி தாயானவளும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அப்பன் நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை நீ கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள். உன்னுடைய சூழ்நிலைகள் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள்வாய். இனி உன்னோடு எப்பொழுதும் உனக்காக நான் வருவதை நீ கண்டு நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். கந்தன் சொன்னது போல நாளைய விடியலில் லக்ஷ்மி தாயானவளினுடைய அருளையும் கால பைரவரினுடைய அருளையும் நீ பெற்றுக்கொள்கின்ற அந்த நேரத்தில் உன்னை அறியாமலேயே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லாமும் இனி எப்பொழுதுமே உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் நீ பெறக்கூடிய உன்னுடைய வெற்றி நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதலை கொடுத்துவிடும். எதற்காக நாம் இத்தனை கஷ்டப்பட்டோம் இந்த வாழ்க்கையில் என்று நீ எப்பொழுதும் அதையெல்லாம் எண்ணி வருந்தி கொண்டிருக்காமல் இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த நாட்களில் நீ உனக்கானவற்றை சரியானபடி நிறைவேற்றிக் கொள்ள முயற்சி செய். சரியான எண்ணங்களும் சரியான சிந்தனைகளும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு இருக்கின்றது. அதை எப்படி பெற வேண்டுமோ அப்படி பெற வேண்டும் என்பதனை நீ சரியாக கவனித்து விட்டால் போதும். நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இனி என்னாலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியது போன்ற ஒரு மகிழ்ச்சியை உனக்கு மனநிறைவோடு கொடுப்பதை என்னாலும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை உணர்ந்து விட்டால் போதும். கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கவலை?
தவறை மறந்து விடலாம், அது தெரியாமல் செய்வது. துரோகத்தை மன்னிக்க கூடாது, ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. இந்த விஷயத்தை இன்று உன் மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். துரோகியை கண்டால் என் பிள்ளை ஒருபோதும் அவர்களை மீண்டும் அரவணைக்க நீ பழக மாட்டாய். மீண்டும் ஒருபொழுதும் அவர்களை அரவணைக்க வேண்டும் என்று நீ யோசிக்க மாட்டாய். இனி என்னவானாலும் சரி, உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை எப்பொழுதும் நீ கவனமாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி என்றும் இந்த கந்தன் உன்னோடு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.